ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். மழை காலத்தில் செடிகள் எப்படி பச்சை பசேல்னு இருக்குது, அதே மாதிரி கண்ணுக்கு குளிர்ச்சி அந்த வெயில் காலத்துலேயும் பார்க்கணுன்னு ஆசைப்படுவோம் இல்லையா? அந்த மாதிரி இல்லாத செடிகள் நுனியெல்லாம் கருகி போகுது, இலையே சரியாக இல்லை, மஞ்சளாக வெளுத்து போயிருக்கு அப்படின்னீங்கன்னா, செடி வாட்டமாக இருக்குது, சத்தே இல்லாமல் இருக்குன்னா இந்த ஒரு டானிக்கை கொடுத்து பாருங்கள். உங்கள் செடி வந்து செம்மையாக இப்போ பார்க்குறீங்க இல்லையா, இது வெயில் காலமாக அப்படின்னு கேட்பீங்க. எவ்வளோ வெயிலே வீடியோ ஷூட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அவ்வளோ செழிப்பாக சூப்பராக மழை காலத்தில் அந்த இலைங்கள்லாம் எவ்வளோ பசுமையாக இருக்குது, அதே மாதிரி இருக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செடிங்களுக்கு மேலே வேஸ்ட்டாக இருக்க ஒரு 1 லிட்டர் பாட்டிலில் கூட இதை ஊற்றிட்டு தண்ணியோடு டைலூட் பண்ணி இந்த மாதிரி செடிங்களுக்கு மேலே அடித்து விடுங்க. எல்லா விதமான செடிங்களுக்கும் அடிக்கலாம். ரொம்பவே குயிக்காக உங்களுக்கு ரிசல்ட்டு கொடுக்கும் ஒரு விதமான டானிக்கு. இதை நான் எப்போவுமே ரெகுலராக சொல்கிறது, நீங்கள் இது வரைக்கும் மிஸ் பண்ணிருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த உரத்தை ஃபாலோ பண்ணிக்கோங்க. சூப்பரான டானிக்கை ஏன் மிஸ் பண்ணுறீங்க? நம்ம வீடுங்க பக்கத்துலேயே இருக்கக்கூடியது தான். இல்லை உங்களுக்கு கடையில் கிடச்சாலும் வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. வேறு ஒன்றும் இல்லை, அமிர்த கரைசல்னு சொல்லுவாங்க. அதை நம்ம எப்படி வீட்லேயே செய்கிறது அப்படின்றதையும் ஆல்ரெடி வீடியோ கொடுத்துருக்கேன். இதெல்லாம் உங்களுக்கு ஷார்ட்டாக சொல்லியிருக்கேன். மாட்டு சாணம் இருக்கு இல்லையா, அதை எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா வரட்டி கிடச்சாலும் தாராளமாக எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக எங்கேயாவது போகிற வழியில் இருக்குது அப்படின்னா அதை கொண்டு வந்துடுங்க. அதை எடுத்துகிட்டு வந்து அது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு நாட்டு சர்க்கரையை போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு வேஸ்ட்டான பெயிண்ட் பக்கெட்லாம் இருக்கும் இல்லையா, அதில் ஒரு 3 டேஸ் நிழலான பகுதியில் மூடி வச்சுக்கோங்க. அதுதாங்க பெஸ்ட்டு. அதை நொதிக்க வச்சுட்டு நம்ம கொடுத்தோம்னா தான் அதோடைய மடங்கு நல்ல க்ரோத்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் அதை அப்படியே கொண்டு வந்து கொடுக்கும்பொழுது சத்து இருக்கும், ஆனால் சூட்டில் காயறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. நம்ம அதில் நிறைய நுண்ணுயிரிகளை பெருக்கி கொடுக்கும்பொழுது இந்த மாதிரி சூப்பரான வளர்ச்சி பார்க்கலாம். இது நிறைய கடைகளில் கூட கிடைக்கிது, நீங்கள் அதையும் கூட வாங்கி யூஸ் பண்ணலாம். நான் வீட்டில் தான் செஞ்சு கொடுக்குற, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செடிங்களுக்கு மண் பகுதியிலையும் கொடுத்துட்டு வரேன், அதே மாதிரி இலைங்களுக்கு மேலேயும் ஸ்ப்ரே பண்ணுறேன். இந்த மாதிரி செடிங்களில் பூத்த காம்பெல்லாம் கிள்ளி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் உங்கள் செடிங்களுக்கு அடிச்சுட்டு வாங்க. பக்கத்துலேயே நல்லா துளிர் விட்டு நிறைய பூக்கள் பூக்குங்க. இது தாங்க நான் சொன்னது. ஒரு மக்கு அளவுக்கு என்னுடைய கார்டனுக்கு அந்த மல்லி லைனில் இருக்க எல்லா செடிங்களுக்கும் மண் பகுதியிலையும் கொடுக்குறேன், மேலேயும் தெளித்து விட்டுருக்கேன். அவ்வளோ குயிக்காக ரிசல்ட்டு கொடுக்குது. ஒரு 15 நாளைக்கு ஒரு முறை கொடுத்தாலே போதும். ஒரு பெரிய இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரேயர் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக ஊற்றிட்டு கிட்டத்தட்ட தண்ணி தான் நிறையவே, அதில் நல்லா டைல்யூட் பண்ணிவிட்டு ஸ்ப்ரே பண்ணிவிட்டு வரேன். சூப்பரான குயிக்கான ரிசல்ட்டு கிடைக்கணும், நிறைய பூ பார்க்கணும். என்னுடைய மல்லி செடி இருக்குது, ரோஜா செடி இருக்குது, பழச்செடி இருக்குது, காய் செடி இருக்குது, எதுக்குமே ரிசல்ட் இல்லை அப்படின்னா இதை நீங்கள் தாராளமாக ஃபாலோ பண்ணுங்கள். செம்மையாக பூத்து குலுங்கும், நல்ல ரிசல்ட் கொடுக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you, bye bye.